மிகவும் பிரபலமான சக்தி மிகுந்த சிறு தெய்வம் தோன்றிய வரலாறு. பொள்ளாச்சியில் இருக்க ஆனைமலைய நன்னன் ஒரு மன்னன் ஆட்சி செய்து வந்திருக்கான். ஒரு முனிவர் மாம்பழத்தை மன்னன் கிட்ட கொண்டு வந்து, இது மிகவும் சுவையும் சக்தியும் மிக்கது, அதனால நீங்க சாப்பிடணும்னு சொல்லியிருக்காரு.
ஒரு
ஆனா ஒரு கண்டிஷன், அதை சாப்பிட்டுட்டு கொட்டைய ஆற்றுல தூக்கி போட்டுறணும் அப்படின்னு சொல்ல மன்னனும் சரின்னு சொல்லிட்டு பழத்தோட டேஸ்ட்ல மயங்கி அந்த கொட்டைய அரண்மனையில் நட்டு வச்சு வளர்க்க ஆரம்பிச்சிருக்காரு.
அப்
அந்த மரமும் ஒரு நாள் வளர்ந்து பெருசாயிடுச்சு.
அரு
ஆனா அந்த மரத்துல ஒரு காயோ கனியோ கூட வளரல, பூக்கள் மட்டும் பூத்து உதிர்ந்தன. இதனால இப்படி ஏமாந்து போன மன்னன் அந்த முனிவரை தேடி அழைத்து வந்தார். அந்த பழம் மரத்துல இருந்து பறிக்கப்பட்டதில்ல, பல வருடம் தவம் செய்து என்னோட குருநாதர் எனக்கு கொடுத்தார். அதை நான் சாப்பிடுறதை விட நாடாளும் மன்னன் நீங்க சாப்பிட்டா நல்லா இருக்கும் தான் கொடுத்தேன். நான் சொன்ன மாதிரி அந்த கொட்டைய ஆற்றுல எறியாம இப்ப வம்ப விலைக்கு வாங்கிக்கிட்டீங்க. அந்த பழம் ஒரு முறை தான் காய்க்கும், அதுக்கு மேல காய்க்காது. அது மட்டுமல்ல, ஒரு நாட்டில் விளைந்த கனிய மற்றொரு நாட்டில் உள்ளவங்க தான் ருசிக்க முடியும். விளைய வச்சவங்களே சாப்பிடக்கூடாதுன்னு ஒரு தாத்பரியம் இருக்குன்னு சொன்னாரு.
அப்
அப்படின்னா இந்த மரத்தோட கனியை யார் சாப்பிடுவாங்கன்னு மன்னன் கேட்டான்.
அத்
அதற்கு அந்த துறவி, வேறு நாட்டிலிருந்து ஒரு கன்னி பெண் வருவாள், அவள் தான் சாப்பிடுவான்னு சொன்னாரு. அந்த பெண் ஒரு தெய்வ பிறவி, சகல சக்திகளும் வாய்ந்தவள், அவளுக்கு தான் இந்த கனி சொந்தமாக போகுது.
அவ் அந்த
அம்மனே கன்னி பெண்ணா வந்து இந்த மரத்தின் கனியை உண்பாள், அதற்காக காத்திருன்னு சொல்லிட்டு போயிட்டாரு அந்த முறையும் மன்னன் துறவியின் பேச்ச கேட்கல.
இந்த முறை
அந்த கனியை அவரே சுவைக்கணும்னு எந்நேரமும் அந்த மரத்திற்கு காவலை நீடித்து கொண்டே இருந்தார்.
அர்
அதே காலகட்டத்தில் வேறு நாட்டுல கரிமேஸ்வரன் ஒரு மன்னன் வாழ்ந்து வந்தான்.
அவரோட
அவரோட குலத்தொழில் யானை வியாபாரம் செய்வது.
அப்
அப்படி யானைய வியாபாரம் செய்துகிட்டே வரும்போது தாரகன் ஒருவன் அவருடைய மகளோட வந்தார். தாரகனோட மகள் தாரணி. தாரகனும் தாரணியும் ஆனைமலை பகுதியில ஒரு வீட்டுல குடியிருந்தாங்க. தாரணி ஒரு நாள் அக்கம் பக்கத்துல இருக்க பெண்களுடன் ஆற்றில் குளித்து கொண்டிருந்தாள். தாரணி குளிச்சிட்டு இருந்த ஆற்றுக்கு பக்கத்துல தான் மாமரம் இருந்தது. அந்த நேரத்துல மாங்கனி தானா ஆற்றுல விழுந்து தாரணி கிட்ட வந்தது. கனியின் அழகுல மயங்கி தாரணி உடனே எடுத்து சாப்பிட்டுட்டா. கொஞ்ச நேரத்துல இந்த விஷயம் மன்னனுக்கு தெரிய போக தாரணியும் அவளோட அப்பாவையும் அழைத்து வர செய்தான். தாரணியும் இந்த பழத்தை பற்றி முரசு அறிவித்து தண்டாரா போட்டதெல்லாம் தெரியாது, நாங்க வேற நாட்டுல இருந்து வரோம், சின்ன பழத்துக்காக யாராச்சும் கொலை செய்வாங்களா, தயவு செய்து எங்களை விட்டுடுங்கன்னு கெஞ்சி கேட்டாலும் அந்த மன்னன் அப்பெண்ணை கொலை செய்தான்.
ஒரு ஆனால் அப்
பெண் சாகும் முன் நான் மரித்தாலும் மீண்டும் சக்தி வாய்ந்த தெய்வமாக வருவேன், என்னை அநியாயமாக கொலை செய்த காரணத்தால் உன் நாடும் மக்களும் அழிந்து போவார்கள் என்று சாபமிட்டு உயிர் நீத்தாள்.
என்.
அந்த பெண்ணோட உடலை அவளோட அப்பா பெற்றுக்கொண்டு அந்த பெண்ணிற்கு மண்ணால் அந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு உருவம் செய்தார்கள். நாளடைவுல மாங்கனிக்காக உயிர் விட்ட காரணத்துக்காக மாங்கனி அம்மன் என்று அழைக்கப்பட்டு அதுவே மாசாணி அம்மன் என்று மருவியது. ரெண்டு கதை சொல்லியிருக்கேன் மாசாணி அம்மன் தோன்றிய வரலாறா. மேலும் முழு விவரங்களுக்கு கீழே வீடியோ டேக் பண்ணிருக்கேன். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.